இப்போ நீங்க இங்க மாலை இல்லாட்டி கூட கீழே இருக்கிறவங்க மனதளவில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதுல வந்து இப்போ தவம் செய்ய போறோம். கணவன் கீழே கை வச்சிருக்கணும், மனைவி மேல கை வைக்கணும். அந்த இருக்கிறதெல்லாம் கீழே வச்சிருங்க, அதெல்லாம் கீழே வச்சிருங்க. அந்த தேங்காய் வாழைப்பழம் இருக்கிறதெல்லாம் கீழே வச்சிருங்க. உடலையும் மனதையும் தளர்வா வைத்துக் கொள்ளுங்கள். Relax your body and mind. ஒரு நல்ல ஒரு அனுபவம். கண்களை மூடிக்கொள்ளலாம். தவம் தெரிஞ்சவங்க தவம் செய்யலாம், மற்றவர்கள் இறை சிந்தனையோடு இருக்கலாம். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின, தூய்மையே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடம்
Purified by the divine power. The divine power descends upon us, we are being purified and blessed. தவம் செஞ்ச தெரிஞ்சவங்க தவம் தொடங்கலாம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். தவம் தெரிஞ்சவங்க ஆகினையில் வந்து தவம் செய்யலாம். மற்றவர்கள் இறை சிந்தனையோடு இருக்கலாம், கண்களை மூடி. இல்லை மூச்சு காற்றையே நீங்கள் வந்து கவனிக்கலாம். கணவன் மனைவியோடு வராதவங்க நீங்களை கண்களை மூடி அவங்களை பாவனை செய்து கொண்டு நீங்கள் தனியாகவும் செய்யலாம். நீங்கள் ஆகினையில் தவம் செய்து கொண்டிருக்கின்றோம். பல எண்ணங்கள்லாம் வரும், வரட்டும்னு சொல்லிட்டு மனதை ஓர்நிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். துரியம் துரியம் தெரிந்த அன்பர்கள் துரியத்தில் இருக்கலாம், அல்லது ஆகினை அல்லது இறை சிந்தனையோடு இருக்கலாம். இப்போ கண்களை திறந்து எதிர்த்தாப்புல இருக்கவங்களுடைய வலது கண்ணை நீங்கள் நோக்குங்க. கணவன் மனைவியோட கண்ணும் மனைவி கணவனுடைய கண்களை நோக்கலாம். கண்ணாடியை கழட்டி வச்சிடலாம். ஆக்சுவலாக ஒத்து பார்க்கக்கூடாது, உறுத்து பார்க்கக்கூடாது, கிரேஸ்ஃபுல்லாக பார்க்கணும், அன்பாக பார்க்கணும்.
ஜென்டிலாக பார்க்கணும். உங்கள் கண்களிலிருந்து அவர்கள் கண்களுக்கு அலை அலையாக காந்த ஆற்றல் பரவி கொண்டிருக்கும். ரெண்டு பேருக்குமே ஒரு காந்த தொடர்பு ஏற்படும். மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், தொடர்வோட்டம், அலையக்கம் என்ற முறையிலே ஒரு கா ஒரு காந்த ஆற்றல் ரெண்டு பேருக்குமே ஒரு இன்ட்ராக்ஷனாக தொடர்ந்து கொண்டிருக்கும். கண்களை மூடிக்கொள்ள. வாழ்க வளமுடன் என்று மனதார சொல்லிக்கொள்ளும். உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்கல்வி ஞானம் சொல்லி வாழ்க வளமுடன் எல்லாரும். கணவன் அவங்க ஒரு மலரை எடுத்து அவங்களுக்கு வந்து மனைவிக்கு வந்து அந்த மலரை கொடுக்கணும். கைகளை எடுத்துட்டு அந்த மலரை எடுத்துக்கோங்க கையில். வந்து மனைவிக்கு இந்த மலரை கொடுக்கணும். மென்மையான சொல்லுங்க, இந்த மலர் போன்ற மனம் கொண்ட நீங்கள் மனைவியாக வந்ததற்கு நான் பாக்கியம் செய்தவன். உன்னை என் வாழ்நாள் முழுவதும் போற்றி பாதுகாப்பேன் என்று மலரை கொடுக்கலாம், வச்சும் உணவு செய்யலாம். அவருக்கு கனி கொடுத்தல். நீங்க அந்த ஒரு கனியை எடுத்துக்கோங்க. ஒரு கனியை எடுத்துக்கிட்டு நான் சொல்றதோட சேர்த்து கணவனுக்கு கொடுக்கணும். இக்கனி போன்ற கனிவான மனம் படைத்த நீங்கள் எவ்வாறு கனியில் உள்ள வித்து முளைத்து மீண்டும் வளர்ந்து பூவாகி காயாகி கனியாவது போல இக்குடும்பத்தில் என்னை ஏற்று மலர செய்து கனி போன்ற சுவை நிறை கூறி இக்கனியை அளிக்கிறேன். நீங்க வாங்கி இப்போ கணவர்கள் வந்து இந்த கவியை சொல்லி அவங்கள்ட்ட வந்து சொல்லணும். அந்த கவியை நான் பார்க்கணும். நீங்க எல்லாரும் சேர்ந்து பிறந்தகத்தை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெரும் அந்த பரிமாற்ற முறையை ஸோ இந்த இதன் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளுடைய நினைப்பீங்களா, அது மாதிரி அவங்களுடைய மற்றவர்களுடைய எண்ணத்தை கொடுப்பதற்கு உதவி புரிந்ததற்கு நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்ற வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
நிகழ்வினை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த நிகழ்வை நடத்துவதற்காக அழைத்த போது அவர்கள் நிறைய பணிகள் இருந்தது. அந்த பணிகளெல்லாம் ஒதுக்கி இன்னைக்கு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது இந்த Rangarajapuram அறக்கட்டளைக்கு மிக பெருமை அளிக்கிறது. ஸோ அற்புதமான நிகழ்வை இன்று நடத்தியிருக்கிறார்கள், நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இந்த யோக கலையில் பயின்றவர்களுக்கு இதோடைய அனுபவங்கள் மேலும் கூடுதலாக அறிந்திருப்பீர்கள். புதியதாக வந்திருக்க தம்பதிகளுக்கு இது ஒரு ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தியிருக்கும் என்று நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் தம்பதிகளாக வந்திருந்து இங்கு மட்டுமல்ல, எங்கு இருந்தாலும் அங்கு உள்ள அந்த அறக்கட்டளைக்கு சென்று இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் நீங்கள் தவறாமல் கலந்து கொண்டு இந்த பலனை பெறுவது மிகவும் அவசியமாக உள்ளது என்பதை நான் உங்களுக்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்தி கொடுத்த ஐயா ஜெயப்பிரகாஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ஜெயராமன் ஐயா அவர்களை அழைக்கிறேன். இந்த நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஐயா ஜெயப்பிரகாஷ் அவர்களுக்கு நமது அறக்கட்டளையின் மேனேஜிங் டைரக்டராக இருக்கும் ஜெயராமன்.
ஒரு சிறப்பு நிகழ்வு ஒன்று இருக்கிறது. ஏழுமலை ஐயா அவங்க டாக்டரேட் இப்போ தான் முடிக்க போகிறாங்க. டாக்டர் பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சி ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க இந்தியன் எக்ஸ்பிரஸில் யோகா பற்றி. அதை எழுதி கிட்டத்தட்ட த்ரூஅவுட்டு இந்தியா மட்டும் இல்லை, வேலை இல்லை, இது இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லா ஆர்டிக்கலும் அந்த யோகா ஆர்டிக்கலை பாராட்டி மோடியே அப்ரிசியேட் பண்ணி லெட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய சிறப்பான ஒரு இது. அதை வந்து நம்ம ரங்கராஜபுரத்தில் இந்த நல்ல நாளில் அவர் ஐயா கல்லூரி முதல்வர் மூலியமாக இந்த சர்டிஃபிகேட்டை அவர் வழங்கி அவருக்கு சிறப்பு செய்யணும். அதனால் அவருடைய உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி தினமணி எக்ஸ் இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு ஆர்டிக்கல் யோகா பற்றி ஒரு ஆர்டிக்கல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஆர்டிக்கல் அதை அவர் எழுதி அப்போ பல பேர் பாராட்டியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம Rangarajapuram அறக்கட்டளையோட உறுப்பினர்ங்கிறதுனால நம்ம Rangarajapuram அறக்கட்டளை சார்பாக அவர்களுக்கு இந்த சா சான்றிதழை கொடுத்து பாராட்டுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க.